உடைப்பட்டது நூற்று நாற்பத்தி நான்கு. மதுரை முடங்கியது. திமுக கனவிலும் நினைக்காத பொம்மை விஷயம் அரங்கேறியது. மதுரையில் இந்து முன்னணி அறிவித்த போராட்டத்தை தொடர்ந்து தமிழக அரசு மதுரை முழுவதும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்தது. அது மட்டுமல்லாமல் thiruparamkundram செல்லும் பாதைகளில் ஏழு அடுக்கு சோதனை சாவடி அமைத்து தீவிர சோதனைக்கு பிறகே மக்கள் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பெரிய அளவில் மக்கள் கூட்டம் கூடாது என பலரும் நினைத்திருந்தனர். ஆனால் அங்குதான் தமிழக அரசு தப்பு கணக்கு போட்டுவிட்டது. மதுரை என்பது ஆன்மீகம் நிறைந்த மண். இங்கு தங்கள் வழிபாட்டிற்கு ஒரு பிரச்சனை என்றால் எப்படி வெளிவருவார்கள் என்பதை தற்போது ஒட்டுமொத்த திமுகவும் உணர்ந்திருக்கிறது. அணை போட்டு தடுத்த போதிலும் thiruparamkundramத்தில் முருக பக்தர்கள் ஒன்று சேர்ந்தது பெரும் அதிர்ச்சியை ஆளும் திமுக அரசிற்கும் அடக்குமுறையை மேற்கொண்ட ஆட்சியாளர்களுக்கும் உணர்த்தி இருக்கிறது. அதிலும் பெண்கள் எழுப்பிய கோஷத்தை பார்த்து மிரண்டு போயிருக்கிறது ஒட்டுமொத்த ஆளும் தரப்பும்.
ஆமாம் ஆமாம், நம்ம கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள சார், இந்த வேல்குத்து கோயிலுக்குள்ள ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், இது கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள சார்.
எங்கள் உயிர் வரை இந்து மதத்தை காப்போம்.
காப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.